ஜனாதிபதி தேர்தல் 2024. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து Batticaloa மாவட்டத்தில் இடம்பெறும் மாபெரும் பொதுக்கூட்டம் எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியளவில் கோரகள்ளிமடு ரமண மகரிஷி வித்தியாலய மைதானத்தில் அணிதிரளும் மக்கள் கூட்டத்தில் நீங்களும் கலந்து கொள்ள தவறாதீர்கள். எமது நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைய முற்போக்கு தமிழர் கழகம் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது. உண்ண உணவின்றி, உணவு சமைக்க வழியின்றி வீதிகளில் இரவு பகலாக தவித்த நாட்கள் இனியும் வேண்டாம். சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றியடையச் செய்வோம். எமது அடுத்த தலைமுறைக்கு வளமான நாட்டை கையளிப்போம். அனைவரும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள். வலிமையான நாட்டிற்காக ஒன்றிணைவோம்.